Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 11 தான், Bangalore Bulls versus Patna Pirates தான். எஸ், மேட்சுக்கு முன்னாடி மூணு ரைடர் ஸ்டேஜில் வச்சு ஒரு ஆங்கர் இன்டர்வியூ எடுத்தார். யார் வந்து மூணு ரைடர்ம்பீங்க? Former Patna Pirates Pardeep Narwal, present Bangalore Bulls, அவங்க சார்பில் அவர் வந்தார். ப்ரெசன்ட்லேயே devank அண்ட் ayan ரெண்டு டாப் கிளாஸ் ரைடர் வச்சுருக்காங்க பாட்னா பைரேட்ஸ். எந்த அளவுக்கு உங்கள் டாப் கிளாஸ்னால் நம்ம சுதாகருக்கு சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது. எஸ், devank, ayan, பர்தீப் மூணு பேர் வந்தாங்க. அவங்களுக்கு சில கேள்வி கேட்டாங்க. கடகடன்னு அந்த அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிடுறேன். அண்ட் புது ரைடர்ஸும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க, அதனால தான் இவங்களை கொண்டு வந்தோன்ட்டு கேள்வி பர்தீப் நர்வாலை கேட்டாங்க. அப்புறம் பர்தீப், நீங்கள் என்ன டிப்ஸ் கொடுக்க சொல்கிறீங்க? ரெண்டு யங்ஸ்டர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, நீ ஃபார்மர் பாட்னா பைரேட்ஸ் மூணு கப்பு ஜெயிச்சு கொடுத்த, இவங்களுக்கு எதாவது ஐடியா கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி கேட்டார். சொன்னா இல்லை இல்லை, ரொம்ப நல்லா விளையாடுறாங்க பசங்க, இவங்க ரெண்டு பேரால தான் பாட்னா பைரேட்ஸ் இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு கிரெடிட் கொடுத்தாரு. இது மேட்சுக்கு முன்னாடி நடந்தது. அண்ட் இப்போதானே ஸ்டார்டிங்கு, போக போக இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பெஸ்ட் ஆஃப் லக் கேசக் தான் அவருக்கா, best of luck to these two youngsters அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டார், சூப்பர் 10 எடுத்தியே அதை பற்றி சொல்லு என்ன போன மேட்ச்சில் क्या फायदाன்ட்டார். என்ன யூஸ் அது என்னோட சூப்பர் 10 ஜப் மேட்ச் ஆடுறேன்னு? மேட்ச் தோக்கும் போது super 10 doesn't matter, match ஜெயிக்கணும், டீம் ஜீத்தனா செய்யணாரு. டீம் ஜெயிச்சா தான் அதுக்கு வேல்யூ, இல்லைன்னா அதுக்கு வேல்யூவே கிடையாது அப்படின்னாரு. அப்புறம் அவங்க கேட்டாங்க கேள்வி, இந்த ரெண்டு பேரும் எப்படி நீங்கள் ஸ்டாப் பண்ண போகிறீங்க, பிளான் என்ன வச்சு வந்தீங்களான்னு இந்த devank அயனை. எஸ், பிளான் கறிக்கே ஆயன் ஓகேங்க, பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம், will stop தம் அப்படின்னு சிம்பிளாக சொன்னார். அப்புறம் அந்த ரெண்டு பசங்களையும் கேட்டாங்க, அயனை கேட்டாங்க, அப்புறம் நீ சொல்லுப்பா பர்தீப் நர்வால் பற்றி என்ன நினைக்கிற? சரி, பர்தீப் பாய் சாப், प्रदीप हमारा रोल मॉडल है, உங்களை ரோல் மாடல் அவர் தான், உனக்கு தேக்கே हम लोग ने बड़ा हुआ. ஆனால் அவரை பார்த்து பார்த்து தான் நாங்கள் வளர்ந்தோம். கபடி இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்ததே பர்தீப் நர்வால் தான் எங்களுக்கு. அதனால் அவரோட மூமெண்ட் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து இப்போ இன்றைக்கி அவருக்கு எதிரியே நாங்கள் விளையாடணும் போது ரொம்ப ப்ரௌடு மூமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். We learn a lot. அவர் விளையாட்டை பார்த்து பார்த்து நாங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம் அப்படின்னாரு. devank இன்னொருத்தர் கேட்டார், அவர் தான் நமக்கு எதிர் 25 பாயிண்ட் எடுத்தார், குவார்டர் செஞ்சுரி. அந்த பையன் சொன்னார், நீ எப்படிப்பா பெர்ஃபார்மன்ஸ், நீ என்ன நினைக்கிற பர்தீப் நர்வாலை பற்றி? நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி மாற்றி மாற்றி நிறையா போகிறீங்க ரைடு, சம்டைம் நீ போகிற சம்டைம் அவர் போகிறது, என்ன கணக்கு சொல்லு அப்படின்னாரு. அவர் சொன்னார், நாங்கள் ரெண்டு பேருமே லைக் பிரதர்ஸ், எஸ், ஒன்றா தான் சாப்பிடுவோம், ஒன்றா தான் ப்ராக்டிஸ் பண்ணுவோம், ஒன்றா தான் விளையாடுவோம் சின்ன வயசுலேருந்து. எனக்கு நான் அப்போ அண்டர் ப்ரெஷரில் இருந்தேன்னா ayan எனக்கு தெரியும் அவர் ரைடு எடுப்பார், ayan அண்டர் ப்ரெஷரில் இருந்தால் எனக்கு தெரியும் நான் போய் ரைடு எடுப்பேன். எங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப இருக்குது. ஸோ அதனால தான் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க முடியாது. சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடிட்டு இருக்கோம். அதனால் எப்போ பார்த்தாலும் அதை பற்றியே பேசிகிட்டு இருப்போம் நாங்கள் கபடி பற்றி, which is helping us. PKL மாதிரி பெரிய பிளாட்ஃபார்மில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னாரு. கமிங் டு பர்தீப் நர்வால், நாங்களாம் யாரும் அவர் சொல்கிறதுக்கு, அண்ட் is a star, அது வந்து ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கிட்டார். அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டோம் யங்ஸ்டர். நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா யங்ஸ்டரும் பர்தீப் நர்வால் அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்காங்க. அதை அவங்கவுங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. டுப்கி ஆகட்டும், any other skill from the raiders, எல்லாத்துக்கும் மெயின் பயனீர்னா அது பர்தீப் நர்வால் தான். அவருக்கு ஒரு கங்க்ராட் சொன்னார் அவர்.
Accepted that is the greatest player கபடியில் ரைடர்னு. ரைட், இதுதான் அவங்க சொன்னது. அப்டேட் பண்ணுறேன், எதுக்கு இருக்கட்டும். நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள். குறிப்பாக பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.